பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது foodie tamizha channel. நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன் பாட் ரைஸுக்கும் கிரேவிக்கும் வந்து ஒரு ஸ்பெஷலான மசாலா பண்ண போகிறோங்க. இந்த ஒரு மசாலா இருந்தாவே ஒன் பாட் ரைஸ்ன்னு சொல்லக்கூடிய arisimparupu சாதம், தட்டைப்பயிர் சாதம், கொள்ளு சாதம், அதுக்கடுத்து பச்சை பயிர் சாதம், இது எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் கிடையாது, காளான் கிரேவி, பன்னீர் பட்டர் masala, சன்னா masala, இந்த மாதிரி கிரேவிகளுக்குமே இந்த ஒரு மசாலாவே ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்மளுடைய foodie tamizha சேனலில் நிறைய நிறைய மசாலாக்கள் தனித்தனியே நம்ம அரைச்சி காமிச்சிருக்கோம். சாம்பார் பொடியிலேருந்து சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, கறி மசாலா, பிரியாணி மசாலா, எக்கச்சக்கமான மசாலா வந்து பெரிய குவான்டிட்டியோட அளவுகளோட நம்ம செஞ்சு காமிச்சிருக்கோம். இது நிறைய நிறைய பேத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்மகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து மசாலா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் அளவுகள்லாம் ரொம்ப சரியாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்மகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. அது போல் இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்டியான மசாலா நம்ம செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறது, அதை வச்சுட்டு நம்ம one pot rice ஒன்று செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யறதுன்னு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாற்பதுக்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சுட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த மசாலா பொடி செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கிலோ மிளகாய், அரை கிலோ மல்லி, நூறு கிராம் சீரகம், ஐம்பது கிராம் மிளகு, ஐம்பது கிராம் மஞ்சள். இந்த மசாலா பொடிக்கு தேவையான எல்லா பொருட்களுமே நம்ம தனித்தனியாக வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது சீரகம் வறுத்துக்கலாம். அடுத்தது மிளகு வறுத்துக்கலாம். அடுத்தது விரலி மஞ்சள் எடுத்துருக்கோம், அதையும் வறுத்துக்கலாம். அடுத்தது உப்பு வறுத்துக்கலாம். உப்பு கூடவே வரமிளகா வறுத்துக்கலாம். நம்ம வந்து உப்பு வந்து ப்ரிசர்வேட்டிவ்க்காக நம்ம சேர்த்துறோம். இந்த வரமிளகாவோட நெடி வராமல் இருக்கணும்னாலும் உப்பு சேர்த்து வறுக்கலாம்.
இப்போ மசாலாவுக்கு தேவையான எல்லாமே வறுத்தெடுத்தாச்சு. இதை போய் நம்ம வெயிலில் காய வைக்கணுங்க. ஒரு ரெண்டு டு மூணு மணி நேரம் நல்ல வெயிலில் காயணும். அந்த மாதிரி காஞ்சதுக்கப்புறம் ஃப்ளோர் மில்லில் போய் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மசாலா பொடியை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம ட்ரேயில் போட்டிருக்கோம். இது கொஞ்சம் சூடாக இருக்கும். இது ஆறுனதுக்கப்புறமா நம்ம பாட்டில் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ஏர்டைட்டான ஒரு கண்டெய்னர், சம்படம் அல்லது பாட்டில் எதில் வேணால் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதம் வரைக்குமே வச்சு பயன்படுத்த முடியுங்க. இது வந்து தண்ணி படாமையும் நம்ம போட்டு வைக்கிற பாட்டிலோ கண்டெய்னர் அல்லது ஸ்பூன் எதுலேயுமே வந்து கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் இருந்தால் நம்ம ஆறு மாதம் வரைக்குமே வச்சு பயன்படுத்த முடியும். ஒன் பாட் ரைஸுக்கும் கிரேவிக்கும் தேவையான masala வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மசாலாவை பயன்படுத்தி நம்ம one pot rice எல்லாமே செய்யலாம்னு சொல்லியிருந்தேன். arisimparupu சாதம், பச்சை பயிர் சாதம், தட்டைப்பயிர் சாதம், கொள்ளு சாதம் இது எல்லாமே வந்து செய்யலாம். அது போலவே arisimparupu சாதத்தில் வந்து துவரம்பருப்பு போட்டு செய்யலாம், பாசிப்பருப்பு போட்டு செய்யலாம். நம்ம இன்னைக்கு வந்து அவரைப்பருப்பு போட்டு செய்ய போகிறோங்க. நம்ம கோயம்புத்தூர் பக்கம்தான் வந்துட்டு அவரைப்பருப்பு போட்டு arisimparupu சாதம் செய்வாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த arisimparupu சாதம் எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். arisimparupu சாதம் செய்ய தேவையான பொருட்கள்: கால் கிலோ பொன்னி அரிசி, எழுபத்தஞ்சு கிராம் அவரைப்பருப்பு, ஒரு கப் சின்ன வெங்காயம், பன்னெண்டு பல் பூண்டு, ரெண்டு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், சிறிதளவு கொத்தமல்லி இலை, சிறிதளவு கருவேப்பிலை, நம்ம அரைச்ச masala ரெண்டு டீஸ்பூன், தேவையான அளவு கல்லுப்பு. arisimparupu சாதத்துக்கு எடுத்த அரிசியும் பருப்பும் நம்ம மூணு முறை நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரிசியும் பருப்பும் வந்து அரை மணி நேரம் ஊறிடுச்சு. நம்ம இப்போ சாப்பாடு தாளிச்சிக்கலாம். அதுக்கு நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுருக்கோம். குக்கர் சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் எடுத்து வச்சுருக்க கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பூண்டு சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை. வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் தேவைக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இந்த ஒரு மசாலா மட்டும் போதும். இந்த மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இந்த மசாலா சேர்த்தும் போது எக்ஸ்ட்ராவாக வரமிளகாத்தூளோ தனியாத்தூளோ மஞ்சத்தூளோ சீரகம் அந்த மாதிரி எதுவுமே சேர்த்த தேவையில்லைங்க. இது ஒன்று மட்டும் சேர்த்துனா போதும். நம்ம காரத்துக்கு ஏற்ப இந்த மசாலாவை கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம ஒரு பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கோம். இந்த சாப்பாட்டுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ, கொஞ்சம் அதிகமாக வேணும்னா இன்னொரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம், கம்மியாக வேணும்னா குறைச்சிக்கலாம். ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கோம், கால் டம்ளர் பருப்பு எடுத்திருக்கோம். மொத்தமாக ஒன்றே கால் டம்ளர். நம்ம ரெண்டரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த டைமில் உப்பு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிச்சிருச்சு, நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். நம்ம அரிசி சேர்த்து கலந்துட்டு மூடி போட்டு மூணு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஸ்டீம் அடங்கிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சாதம் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது மேலே வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அல்லது மூணு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் வந்து சு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பரிமாறினீங்கன்னா ரொம்பவே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம ஒன் பாட் ரைஸுக்கும் கிரேவிக்கும் நம்ம வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணியிருக்கோங்க. இந்த மசாலா இதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணுமான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. நம்ம காய் பொரியல் பண்ணும்போது, அதாவது வதக்கும் பொழுது நம்ம சேர்த்தலாம், சாம்பாருக்கு சேர்த்தலாம், எதுக்கு வேணால் நம்ம சேர்த்தலாம். ஆனால் இதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும்னு நம்ம சொல்கிறோம். இந்த ஒரு மசாலா எதுக்காக ரெடி பண்ணோன்னா, இப்போ வந்து லேடிஸ் எல்லாருமே வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அவசரமாக காலையில் சமைச்சிட்டு இருக்கும்போது மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் அப்படின்னு சொல்லி தனித்தனியாக எடுக்கணும். அதெல்லாம் எடுக்கவே வேணாங்க. இந்த ஒரு மசாலா இருந்தால் போதும், நம்ம டக்குன்னு வந்து ஒன் பாட் ரைஸை ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சுக்க முடியுங்கிறனால தான் இந்த மாதிரி செஞ்சுருக்கோம். இந்த மசாலாவை வந்து கிரேவிக்கு சேர்த்தும் பொழுதும் இது கூட எக்ஸ்ட்ராவாக மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், சீரகம், மிளகு இது எதுவுமே சேர்த்த வேண்டாங்க. இதை மட்டும் போட்டு செய்யலாம். அதனால தான் ரொம்ப சிம்பிளாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த மசாலா ரெடி பண்ணியிருக்கோம். நம்மளுடைய foodie tamizha சேனலில் நிறைய நிறைய மசாலாக்கள் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அது நிறைய பேத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அது போலவே இந்த மசாலா நிறைய பேத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி செஞ்ச இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.